திருச்சிற்றம்பலம். போற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு போற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுவோம். ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுவோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடியுடைய எனையுடைய எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏற்றுயர் கொடியுடைய எனையுடைய எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
ஓம் நம சிவாயா. மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் ஒன்று. பள்ளி எழுப்புதல் என்றால் இறைவனை உறக்கத்திலிருந்து எழுப்புவது. இறைவனுக்கு உறக்கம் ஏது, விழிப்பென்பதுதான் ஏது என்றுமே. அப் அப்படி இருக்கக்கூடிய இறைவனுக்கு ஏன் இந்த திருப்பள்ளி எழுச்சி என்ற ஒரு பாடலை நாம் பாடுகிறோம் என்றால், சுப்பிரபாதம் என்று வடமொழியிலும் செய்வார்கள். ஏன் அவ்வாறு செய்கிறோம் என்றால், நம் அக இருள் எப்படி சூரியன் கதிர்கள் தோன்றும் பொழுது இருள் நீங்கி ஒளி ஏற்படுகிறதோ, அதை போல நம் அக இருள் நீங்க, அந்த இறைவனை நம் அகத்தே கொண்டு வந்து வைத்தோம் என்றால் நம் அந்த இறைவன் நாம் யார் என்பதை உண உணரும் பொழுது நமக்கு ஞானம் என்று என்னும் ஒளி பிறக்கும். அந்த ஞானம் என்னும் ஒளியானது நம் அகத்தில் உள்ள அத்தனை மலங்களையும் நீக்க வல்லது, அந்த இருளை நீக்க வல்லது வல்லது அறியாமை என்னும் இருள் நீங்க நீக்குவதற்காக. ஸோ இது இறைவனுக்கு பாடக்கூடிய திருப்பள்ளி எழுச்சி அல்ல. நம் அகத்திலே இறைவனை கொண்டு வந்து அவனை அங்கே அவன் இருப்பதாக பாவிப்போம் என்றால் நம் அக இருள் நீங்க பெறுவதாக என்பது பொருள். இன்னொரு விதம் சொல்லுவோம் என்றால், பக்தியின் ஒரு நிலை என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்னென்னலாம் செய்கிறோமோ அது அத்தனையும் இறைவன் மேலும் ஏற்றி நாம் செய்வது. இறைவனுக்கு திருமணம் செய்து வைத்து மகிழ்வது, இறைவனை இரவில் உறங்க வைப்பது, பகலில் அவனை வெடிகாலையில் அவனை எழுப்புவது, இது போல நமது நடைமுறைகளை இறைவனின் மேல் ஏற்றி நம்மள் ஒருவனாய் அவனை பாவிப்பது என்பது இன்னொரு நடைமுறை, பக்தியின் இன்னொரு நடைமுறை. அரு அற்புதமாக இந்த பாடலை போற்றி என்று தொடங்குகிறார். திருவெம்பாவையின் இறுதியிலும் போற்றி என்று முடித்தார். அவனுடைய திருவடி கமலங்களுக்கு ஒவ்வொன்றாக ஒவ்வொரு திருவடி கமலங்களுக்கு போற்றி போற்றி என்று திருவெம்பாவையை நிறைவு செய்தார். இங்கே திருப்பள்ளி எழுச்சியையும் போற்றி என்றே தொடங்குகிறார். முதல் வரி, போற்றி என் வாழ்முதல் ஆகிய பொருளே, என் வாழ்க்கையின் முதல் காரணமான பொருளானவனே இறைவனே, நீ என் வாழ்க்கையின் முதல் காரணம், என் வாழ்வின் முதல் காரணமாகிய பொருள் நீ. புலர்ந்தது, இதோ விடிந்து விட்டது, பொழுது விடிந்து விட்டது. பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு, உன் இறைவனுக்கு இரண்டு திருவடிகள், இரண்டு திருவடிகளும் இரண்டு தாமரை மலர்களுக்கு ஒப்பானவை. இறைவியை பற்றி சொல்லும் பொழுது சௌந்தரலஹரியில் ஆதிசங்கர பகவத்பாதர் சொல்கிறார், தாமரைகள் பகலில் மலரும், இரவில் சுருங்கிவிடும். ஆனால் உனது திருவடி தாமரைகளோ என்றுமே சுருங்குவதில்லை, எப்பொழுதும் மலர்ந்தே இருக்கின்றன என்று சொல்வார். அதை போல மலர்ந்து இருக்கக்கூடிய உனது திருவடி தாமரைகளுக்கு இணையாக, அவை இரண்டல்லவா, அதனால் இரண்டு தாமரை மலர்களை கொண்டு உன் பாதத்தில் சமர்ப்பித்து நான் பூஜை செய்கிறேன். பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின், அவ்வாறு உன்னை நான் வழிபடும் பொழுது உன் திருமுகத்தில் உன் திருமுகத்தை நான் பார்க்கிறேன். அதுல என்ன தெரிகிறது எனக்கு? உன்னுடைய முகத்துல அவ்வளவு அழகான ஒரு புன்னகை தெரிகிறது. அந்த புன்னகை என்ன என்றால் எங்களுக்கு நீ செய்யும் அருள். நீ எங்களுக்கு செய்யக்கூடிய அருளானது ஒரு அழகிய புன்னகையாய் அது வெளிப்படுகிறது. அதை கண்டு நாங்கள் அவ்வளவு ஆனந்தித்து உன் திருவடி தாமரைகளை சரணடைந்து உன்னை போற்றி புகழ்கிறோம். நீ நின் திருமுகத்து எமக்கு அருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். உன் திருவடியை நாங்கள் போற்றி தொழுகி தொழுகின்றோம். சேற்று இதழ் கமலம் கண் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை. இங்கே திருப்பெருந்துறையில் உள்ள இறைவனை அவரை நோக்கி சொல்வதாக இந்த பாடல் அமைகிறது. திருப்பெருந்துறை எப்படி இருக்கிறது என்றால், சேற்றில் மலரக்கூடிய அகன்ற இதழ்களை கொண்ட தாமரைகள், செந்தாமரைகள் மலர்ந்துள்ள குளிர்ச்சியான வயல்கள் சூழ்ந்த அந்த திருப்பெருந்துறையில் உறையக்கூடிய சிவபெருமானே, ஏற்றுயர் கொடியுடைய ரிஷப கொடியை உடையவனே, என்னை உடைய என்னை அடிமையாய் ஆட்கொண்டவனே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய, எம்பெருமானே நீ பள்ளி எழுந்தருள்வாயாக, நீ உறக்கம் நீங்கி எழுந்தருள்வாயாக என்று இந்த பாடல் முடிகிறது. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி.